இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக எளிமையான முறையில் உங்களது வாழ்வாதாரம் எப்படிப்பட்ட மாற்றங்களை சந்திக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய திருப்பு முனைகள் வரக்கூடிய தருணமாக இருக்குங்க. விருச்சிகத்தை பொறுத்த வரையிலும் இனி எல்லாமே உங்களுக்கு சுப பலனாக அமையக்கூடிய தருணமா இருக்கு. நீங்கள் அதற்கு ஏற்றாற் போல எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு அமைக்கணும். அதுதான் இப்ப. ஏன்னா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையிலேயே பெரும்பாலானோர் அதுக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்கீங்க. அதுல இருந்து நீங்க விடுபடணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த நினைக்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் செயல்படுத்தணும். எதையெல்லாம் நமக்கு தேவையில்லை, எதெல்லாம் நமக்கு தேவைங்கிற புரிதல் இருந்தால் இப்பொழுது உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குதுங்க. விருச்சிக ராசிக்கு உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்காருங்க. உங்களுக்கு ஏற்ற காலத்தை இப்பொழுது அவர் கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்கு. புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதா இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய தருணங்களா இருக்குங்க. எல்லா இடத்திலும் உங்களுக்கான ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய அமைப்பை உங்கள் ராசிநாதன் கொடுப்பது ஒரு பலமான ஒரு விஷயம். இது நாள் வரையிலும் சில விஷயங்கள் உங்களுக்கு தடைகளாக இருந்திருக்கலாம். சில விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் சப்போர்ட் பண்றது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, இப்ப சொந்தத்துல ஏதாவது நமக்குன்னு ஒண்ணு வேணும், வாடகை தான் இருக்கிறோம் இல்ல லீஸுக்கு இருக்கோம், நமக்கானது ஒண்ணு வேணும்னு பல ஆண்டுகளாக உங்க மனசுக்குள்ள ஏக்கம் இருந்துட்டு இருக்கும். இருந்தாலும் அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள், நிறைய கவலைகள், நிறைய தேவையில்லாத வீண் விரயங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கும்போது பொருளாதார ரீதியா பல இடங்கள்ல சிக்கலை வேற அனுபவிச்சிருக்கீங்க. அப்ப உங்களுக்கு அதற்கான வழிவகை இல்லாம இருந்திருக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் சிறப்பு மிக்கவரா இருக்கிறதுனால கடன் குறையுதுங்க. ஃபர்ஸ்ட் கடன் எக்கச்சக்கமா இருக்கு, நான் எங்கெங்க வீடு வாங்க போறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட வாங்கணும்னு இறைவன் எழுதி வச்சுட்டாருன்னா அது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான மாற்றங்கள் உறுதியா வந்துரும். அதனால உங்களுக்கு உரியதை உங்களிடம் வந்து சேரக்கூடிய அமைப்பாக ராசிநாதன் இருப்பது சிறப்பான விஷயம்தாங்க. ஒன்னே ஒண்ணுத்துல மட்டும் கவனம் வேணுங்க, கோபத்தை குறைச்சுதாங்க ஆகணும். விருச்சிக ராசிக்காரர்கள் கோபப்பட மாட்டீங்க, ஆனா பட்டுட்டா ஒரு அதே பயங்கரமா படுவீங்க இல்லையா, அதெல்லாம் வேண்டாங்க. உடம்புக்கும் நல்லது இல்ல, மனசுக்கும் நல்லது இல்ல, பேரை ஏன் கெடுத்துக்கிட்டு அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரணும், நிச்சயமா வரணும். ஏன்னா செவ்வாய் பகவான்றதுனால உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல நமக்கான காலமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் நீங்க நிதானத்தோடு இருப்பது நல்லது. கோபத்தை குறைச்சுக்கோங்க. சில விஷயங்களை அக்செப்ட் பண்ணணும், ஏத்துக்கணும், அதுதான் முக்கியம். அந்த இடத்துல அடாப்ட் ஆகிறதுக்கு தெரிஞ்சா மட்டும்தாங்க சூழ்நிலையை நம்ம வசமா மாத்திக்க முடியும். நமக்கு அடாப்ட் ஆக தெரியல அப்படின்ற பட்சத்துக்கு நமக்கு சூழ்நிலை நமக்கு தேவையில்லாத பிரச்சனையை தான் கொடுக்கும். அதனால இப்ப உங்களுக்கு கோபத்தை மட்டும் குறைச்சுக்கோங்க. உங்க ராசிநாதன் உங்களுக்கு பலம் பொருந்தியவராக இருந்து எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
அதே போல உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தில் இருக்காருங்க, வலுவாக இருக்கிறார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு அவரும் உங்களுக்கு பலம் சேர்க்கிறாரு. தொழில ஒரு மாற்றம் கிடைக்குது, திருமண யோகம் உண்டாகுது. திருமணத்தினால் உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதா மாறும். ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை நிறைய பேருக்கு மாறுங்க. விருச்சகத்திற்கு அந்த அற்புதமான காலம் இது. உங்க வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும். அதே போல உங்களுக்கான ஒரு வாழ்க்கை அமையும் பொழுது அந்த இடத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். உங்களை கண்டுக்காம போனவங்க கூட திருமணத்திற்கு பிறகு உங்களை தம்பதி சமேதரா பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய தருணமாக மாறுது. இதெல்லாம் குரு பகவான் கொடுப்பது நல்ல ஒரு அமைப்பு தாங்க. அதே போல தொழிலிலும் மாற்றம் இருக்குது. கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இப்ப கூட்டு தொழில் தாங்க செய்யறேன், ஆனா பதட்டமாவே இருக்குங்க, ஏதாவது தப்பு நடந்துருமோ அப்படின்ட்டு அதெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த காலம் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. எல்லா கஷ்டத்தையும் தான் ஏற்கனவே படாத பாடுபட்டுட்டு தானே வந்திருக்கீங்க. இதுக்கு மேலே திருப்பி திருப்பி கஷ்டத்தை இறைவன் கொடுக்க மாட்டாருங்க. அதே போல வெளிநாடுகளுக்கு நான் வந்து வேலைக்கு போகணுன்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்றவங்களுக்கு வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்ல நீங்க முயற்சி பண்ணுங்க, தாராளமாக பண்ணுங்க. உடனடியாக உங்களுக்கான உறுதியான அமைப்பு ஏற்படும். வெளிநாட்டு பயணம்லாம் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய அமைப்பா இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாற்றம் இருக்கு, பண வரவு இருக்கு, பொருளாதார மாற்றம் இருக்கு. கடன் குறையணும்னா எப்படி குறையும்? நமக்கான வருமானம் இருந்தால் மட்டும்தாங்க கடன் குறையும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல கடனை வாங்கி அந்த இடத்துல முடிப்போம், அந்த இடத்துல கடனை வாங்கி இந்த இடத்துல முடிச்சு ஏதோ ஒரு ரொட்டேஷன்லயே இவ்வளவு நாள் போய்கிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு உரிய அமைப்பு வரும் பொழுது இயற்கையாகவே அந்த கடனை அடைத்துட்டு வெளியே வரக்கூடிய சாதகமான சூழ்நிலையை இறைவன் கொடுப்பாருங்க. அதே போல தொழில ஏதாவது பேசி நீங்க காரியத்தை சாதிக்கணும்னா இப்ப சாதிக்கலாம். யார்கிட்டயாவது பேசி உங்களுக்கான வருமானத்தை தேத்திக்கணும், இல்ல உங்களுக்குரிய பலனை அடையணும், பிசினஸ பெருசாக்கணும், ஒருத்தவங்க முடிவு பண்ணா நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா விஐபிக்கள் மாதிரி அவங்களோட ஆலோசனை உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும். அதே போல அவங்களுடைய ஆதரவு கிடைச்சாலும் உங்கள் வாழ்வாதாரம் மாறக்கூடியதா இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாறுதல் தாங்க. நிறைய சங்கடங்களை சந்திச்சுட்டாங்க, இப்ப யார்கிட்டயும் போய் கேட்கவே பிடிக்கலங்க அப்படின்னாலும் உங்களுக்கு உரிய காலம் வரும் பொழுது இயற்கையாக தன்னால் அமையும். இதுக்காக நீங்க ஒண்ணும் முயற்சியே பண்ண வேணாம், அது அதுவா வரும். அந்த லைன்ல போகும் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றத்தோடு உங்கள் பிசினஸ் நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களுக்கான அமைப்பு அப்படியே ஏற்பட்டுக்கிட்டு நல்ல ஒரு மாற்றமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையா மாறிடுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்தாலும் மன மகிழ்ச்சி எல்லாம் கொடுக்கறாரு, பண வரவை கொடுக்கறாரு. ஆனா ஒண்ணுங்க, யோசனை மட்டும் தெளிவா இருக்கணுங்க. இப்ப தேவையில்லாத ஆசைகளை கொடுக்கறது, வீண் ஆசை, அதாவது தேவையில்லாத உங்க பேரை கெடுத்துக்கிற மாதிரி ஏதாவது சில இடங்கள்ல போற மாதிரி சூழ்நிலை, நட்பு வட்டாரங்கள் கூட பழகிறது, தேவையில்லாத இடங்கள்ல தேவையில்லாத பொருட்களை வாங்குறது, அந்த மாதிரியான அமைப்பையும் சுக்கிரன் கொடுக்கிறார். அதனால யோசிச்சு செயல்படணும். புத்திசாலித்தனமாக இது நமக்கு தேவையா, நம்மளோட வந்து எல்லா விதத்திலும் எப்படி இருக்கும், நம்ம குடும்ப சூழ்நிலை என்ன, குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பங்கிறதெல்லாம் பார்க்கணும். குடும்பத்து பேரெல்லாம் கெடுக்க கூடாது. நீங்க சாதாரணமா விளையாட்டா பண்ணக்கூடிய விஷயங்கள் கூட குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய தந்தை தாயோட பேர்லாம் கெட்டு போச்சுனாலும் பிரச்சனை.
கணவன் மனைவியா இருந்தாங்கன்னா அங்கேயும் பிரச்சனை, எல்லா இடத்துலயும் ஒரு சந்தேகப்படுறது, அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வரும் பொழுது உங்களுக்கான நிம்மதி போயிடும். அதனால இப்ப பாத்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ஆசையை தூண்டி விட்டுட்டே இருக்காரு. அது எந்த ஒரு சிலருக்கு எல்லா விதத்திலும் எப்படி எப்படி மாறும்னு பார்க்கணும். எல்லாரும் ஒரே மாதிரி ஆசை இருக்காது இல்லையா? ஏதாவது பொருள் வாங்கணும்னு போயிட்டு தேவையில்லாம வீண் விரயம் பண்ணாலும் வீட்டுல பிரச்சனை. எல்லா இடத்துலயும் நீங்க வந்து கரெக்டா நிக்கலன்னா குடும்பத்துல சிக்கல் ஏற்பட்டுடும். அதனால சிக்கலை தவிர்க்கணும்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு சரியா அமையணும்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமையில நீங்க அம்மனுக்கு மல்லிகை பூ மாலை வாங்கி சாத்திடுவாங்க கோயில்ல. ஒரு பிரச்சனையும் இல்லை, குடும்பம் ஒத்துமையா இருக்கும். சூரியன் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க தராரு. இது கொஞ்சம் பலகீனமான நிலைன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு அமைதி இல்லாதது, கொஞ்சம் சோர்வு, டென்ஷனு, தேவையில்லாத சங்கடங்கள், அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் கொடுக்குறாரு. செய்யாத சில தவறுகளுக்கு கூட உங்க பேரை சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்க பேசாத வார்த்தைய பேசினதாக சொல்லி அந்த இடத்துல உங்களுக்கு பிளாக் மார்க் வரக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்கு. அதுவும் நீங்க எங்க ரொம்ப குறிப்பா பார்க்கணும்னா வேலை செய்யக்கூடிய இடங்களில் கொஞ்சம் உஷாராக இருப்பது சிறப்புங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் போட்டி பொறாமை அதிகமா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதனால உங்களுக்கு அவங்க கெடு பெயர் ஏற்படுத்திடுவாங்க. கெட்ட பெயர் கொடுத்துட்டாங்கன்னா அதை சரி பண்றதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லாம கூட போலாம். இல்ல எல்லார் வீட்டு கதவையும் தட்டி நான் சரியாதான் இருக்கிறேன்னு நம்ம சொல்லவும் முடியாது, அது ஏத்துக்கவும் மாட்டாங்க. அதனால முடிந்த வரையிலும் பேரெல்லாம் கெடுத்துக்காம பாத்துக்கிறது உங்க கையில தாங்க இருக்குது. அதே போல அதிக செலவுகள் தரக்கூடிய தருணமாக சூரிய பகவான் இருக்கார். வீண் விரயத்தை ஏற்படுத்துறார். உங்களுக்கு எந்த இடத்துல எது செய்யணும்ன்றது கூட தெரியாத அளவிற்கு உங்கள் மூளை வந்து அந்த மாதிரி அப்படியே ஒரு மேலோட்டமா இருக்க மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படுத்துறாரு. இதனால தேவையில்லாத செலவு பண்ணும் பொழுது உங்களுக்கு சில சிக்கல்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். முடிந்த வரையிலும் குடும்பத்தாருடன் சேர்ந்து பேசி எந்த முடிவா இருந்தாலும் எடுங்க. தனிப்பட்ட முறையில எதுவுமே செய்யாதீங்க. விருச்சகத்திற்கு இன்னைக்கு கிடையாதுங்க, என்னைக்குமே இதுதாங்க உங்களுக்கு. தனிப்பட்ட முறையில நீங்க எது செய்தாலும் அந்த இடத்துல பிரச்சனை வரும். ஒண்ணு, ரெண்டு, அந்த பிரச்சனை வந்து குடும்பத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரும் சேர்ந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாங்க. நீ செஞ்சது தப்புன்றத ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. சாதாரணமா விட்டுட்டு போகக்கூடிய ஆட்களாகவும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க. இது விருச்சகத்தின் இயல்பான ஒன்றுதான். அதனால முடிந்த வரையிலும் அவங்க கூட சேர்ந்து பேசி ஆலோசனை பண்ணி எந்த விஷயமா இருந்தாலும் செய்யுங்க. அப்பா அம்மா கிட்ட கேளுங்க, கணவன் கிட்ட கேளுங்க, இல்ல மனைவி கிட்ட கேளுங்க. உங்களுக்கு உரிய மாதிரி கேட்டு அந்த இடத்த நீங்க வந்து சாதகமாக்கிக்கிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இல்லைங்க நானா என் இஷ்டத்துக்கு பண்றேன் அப்படின்னா அந்த இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளையும் தன்னால நீங்க மட்டும்தான் அனுபவிக்க மாரி ஆள் ஆயிடுவீங்க. பேச்சு திறமையெல்லாம் இருக்கு, நிறைய பேசியே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கலாம். அதே போல நிறைய மாற்றம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா கோவில் குளங்களுக்கு செல்றது, ஆன்மீகத்தை பத்தி பேசுறது, இதெல்லாம் உங்களுக்கு இப்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுதுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த காலங்களை காட்டிலும் இப்ப ஆன்மீகத்துல இன்னும் ஈடுபாடா இருப்பீங்க. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குவீங்க, அதை நிறைய பேருக்கு சொல்லவும் செய்வீங்க. இந்த மாதிரியான ஆற்றல் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு கொடுக்கிறாரு. இது ஒரு புண்ணிய காரியமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் தேடி வந்துகிட்டே இருக்குதுன்னு அர்த்தங்க.
நேர்மறை ஆற்றல்கள் இருக்க இருக்க வாழ்வாதாரம் சிறப்பா இருக்கும். இன்னொன்னு, வருங்கால சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய சொத்தை காட்டிலும் இது புண்ணியம் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. சொத்து கூட ஒரு நாள் காணாம போயிடலாம். ஆனா நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள், இறைவனை பத்தி பேசுவது, நல்லதை பத்தி பேசுறது, நல்லது செய்யறது, இதெல்லாம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கும் நீங்க சேர்த்து வைக்கும் சொத்துன்னா இதுதாங்க. அதனால இது உங்களுக்கு பலமா இருக்கும். அவங்களுக்கு பலகீனம் இல்லாத ஒரு வாழ்க்கை, பொருளாதாரத்துல மத்தவங்க சிறந்து விளங்குவாங்க. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகள் வந்து உங்க கஷ்டம் அவங்க படமாட்டாங்க. இதுதான் இயல்பு. இது விருச்சகத்திற்கே உரிய இயல்பு தான். விருச்சக ராசிக்காரர்கள் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு நினைச்சாலும் உங்க பிள்ளைகள் எல்லாம் சுமூகமாக அமைதியாக நல்ல முறையில் மேலோங்கி பண விஷயத்திலும் சரி, படிப்பு விஷயத்திலும் சரி, வேலையிலும் சரி, அவங்கதான் உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. இதெல்லாம் இயல்பா அமையும். ஏன்னா ஒரு குடும்பம் ஒரு இடத்துல ஒரு ஆள் கஷ்டப்படுறாங்கன்னா அடுத்து வரக்கூடிய அத்தனை பேரும் நன்மைகளை அடையக்கூடிய தருணத்தை கொடுக்கறது. எல்லா கஷ்டத்தையும் தான் நம்ம அனுபவிக்கிறோம்ல அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும், கவலைப்படக்கூடாது. அடுத்தது சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கிறாருங்க. சனியால் உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கை ஏற்பட போகுதுங்க. குழந்தைகளால் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல குழந்தை இல்லைன்னு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய தருணமா இருக்குதுங்க. நிறைய பொறுப்புகள் உங்களை வந்து சேரக்கூடிய தருணம். நிறைய பொறுப்புகளை சுமந்து அதிலிருந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்குவீங்க. தொழில் வளர்ச்சி அமோகமா இருக்கு. உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் தீருதுங்க. உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அது வந்து சரியாகக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுத்துறாரு. எல்லா விதத்திலும் வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலமா இருக்கு. நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனால பலன்கள் உங்களுக்கு இருக்கு. வாய்ப்பு ஒண்ணு கிடைச்சாதானே நம்மளும் சாதிக்க முடியும்னு நினைக்கிறவங்க தன்னால தேடி வருதுங்க. அந்த வாய்ப்பை நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு உரிய பலன் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் கஷ்டத்துக்கு கூட அது எல்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்கோங்க. எல்லா கஷ்டமும் சரியா போயிடும். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க சனி பகவான் ஒத்துழைப்பு கொடுக்கிறாருங்க. சந்திரன் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை தராருங்க. மனசு ரீதியா இருந்து வந்த சங்கடங்கள் நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆறுதல் இருக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். மனசுக்கு ஒரு தெம்பு தைரியம் கிடைக்கும். உடல் நலமும் மாற்றம் ஏற்படுங்க. உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு இருந்தவங்க கூட இப்ப மனசளவுல நல்லபடியா இருக்கும் பொழுது நல்ல முறையில உடல்நிலை மாறக்கூடிய தருணம் கிடைக்கும். மனது ரிலாக்ஸா இருக்கும். நிறைய விஷயங்கள் சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பை சந்திரன் கொடுக்கிறது. ஒரு பலகீனம் இல்லாத பலமான ஒரு வாழ்க்கை தாங்க. இது நாள் வரையிலும் பட்ட பாடுகள்ல மனசு எங்கெங்க சந்தோஷப்படும்? எல்லாமே காயமா கூட இல்லைங்க, ரணமா இருக்குதுங்க, வடுவா மாறிடுச்சுங்க என் வாழ்க்கையிலன்னு நினைக்கிறீங்கன்னா அந்த இடம் நீங்க தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம். எதுவுமே வாழ்க்கையில கஷ்டம் வரக்கூடாதுன்னு கிடையாது. அப்படியே வந்தாலும் அதை சரி பண்ணி மேல எந்திரிச்சு வரோம் பாத்தீங்களா, அவங்க மட்டும்தாங்க வெற்றியாளர். எந்த கஷ்டமே இல்லாம இருக்கிறவங்க சாதாரணமா இருந்துட்டு சாதாரணமா தான் போகணும். அதனால இப்ப பாத்தீங்கன்னா வெற்றியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க தான். அதனால இப்ப சந்திரனும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறாரு, சரியான மாற்றத்தை கொடுக்கிறாருங்க. அதே போல ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கிறார்.
சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, அந்த மாதிரியான அமைப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய அவசியமா இருக்கு. வேலையிலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பதவி வருதா அந்த பதவியையும் கரெக்டா ஃபாலோ பண்ணி அதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா பொறாமைப்படக்கூடியவர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்காங்க. கேது கொஞ்சம் அப்படி அமைப்பை ஏற்படுத்துறாரு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாதவர்கள் சில வீண் விரயத்தையும் வீண் வம்பையும் தேவையில்லாத ஒரு கசப்பையும் கொடுத்துருவாங்க. பார்த்து ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது உங்க பொறுப்பு தாங்க. ஒண்ணும் இல்லைங்க, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, அம்மன் வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நாளடைவில் உங்களுக்கு அத்தனை நன்மைகளும் உங்களை தேடி வந்துரும். வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு அற்புதமான பலனை இறைவன் கொடுக்கிறாருங்க. அதற்கு ஏற்றாற் போல உங்க வாழ்வாதாரத்தை மாத்திக்கொள்ளும் திறமை உங்களிடம் மட்டுமே இருக்குது.